இப்போ 3 முக்கியமான இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்திருக்கிற வேலையை தான் நாம பார்க்க போகிறோம். முதலாவதாக பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏஐ டூல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன டூல் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, குற்றம் நடப்பதற்கு முன்பதாகவே கண்டுபிடிக்கிறது. இது எப்படிங்க சாத்தியம்? கண்டுபிடிக்கிறது எப்படி வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே நடந்தது அந்த மக்கள் நடத்தின மக்கள், நடத்தின ஆயுதங்கள், நடத்தினதான கார்கள், இதை எல்லாத்தையுமே ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள ரெக்கார்ட் கொண்டு வர்றது. அதை 24 ஹவர்ஸ் ஏஐ மூலயமா கண்காணிக்கிறது. ஸோ அது என்ன அடுத்து மூவ் பண்றாங்க, இவங்க எங்க போறாங்க, என்ன செய்றாங்கன்றத 24 மணி நேரம் கண்காணிப்பாங்க. இந்த சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பாக இது ஏதோ புது விஷயம் இல்லை. இதுக்கு முன்பாக இதை அமெரிக்கா யூஸ் பண்ணுச்சு. அமெரிக்கா யூஸ் பண்ணி அது சக்சஸ் ஆகலை. அந்த அளவுக்கு அது சக்சஸ் ஆகலைன்னு சொல்றாங்க. ஆனா இதை வேறு சில ஐரோப்பிய நாடுகளும் யூஸ் பண்றாங்க. அவங்க யூஸ் பண்ணி சக்சஸ் பண்ணி இருக்கிறாங்க. சக்சஸாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதை பிரிட்டிஷ் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் 2026க்குள்ள கொண்டு வரணும். 2030 தான் டார்கெட்டு. ஆனால் 2026க்குள்ள நாங்கள் கொண்டாந்துருவோம் அப்படின்றாங்க. இப்போ டோட்டலாக இது மட்டும் இல்லை, அவங்க வேல்ஸு, இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து இந்த பகுதி முழுக்க 100% ஒரு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் முழுவதுமாக கண்காணிப்பு வளையத்தில் இருக்கும் பொழுது குற்றம் ஒன்று நடக்கும் போது இல்லை எல்லாம் ஒரு இடத்துல இருந்து கூடுறாங்கனால அந்த வரத்துக்கு முன்னாடி அங்கே போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்க போயிடுவாங்க. இல்லை ஆயுதங்கள் எடுக்கப்படுகிறது அந்த வாகனத்தில் வருதுன்னு தெரிஞ்சாலே அது கண்காணிக்கப்படும். இது கேட்கறதுக்கு சாத்தியம் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்குதா? பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை செய்கிறாங்க. இது முதலாவது ஏஐ எப்படி மனுஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துக்கு அல்லது மனுஷனை அது ஆளுகை செய்கிற இடத்துக்கு வருது அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது ஏஐயோடைய அடுத்த பரிமாணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஏஐ ஒரு பெண் செய்ய வேண்டிய மிக முக்கியமான, பெண்ணால் மட்டும் செய்ய முடிஞ்ச மிக முக்கியமான வேலையை அது செய்ய போகுது. என்னன்னா, குழந்தை பெற்றுக் கொடுக்கப்படுது. ஆர்டிஃபிஷியல் வூம் வச்சாச்சு. இப்போ ஒரு 12 லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு குழந்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே ஐவி மெத்தட்லாம் இருக்கு, நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? இது அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஆர்டிஃபிஷியல் ரோபோட். அது உள்ள ஏஐயோட ஊம்பு வச்சிருக்கிறாங்க, அதாவது கர்ப்பப்பை வச்சிருக்கிறாங்க. இந்த கர்ப்பப்பையில இந்த குழந்தையை பெற்றுக் கொடுக்கக்கூடியதான காரியங்கள்ல உருவாக்கப்பட்டாச்சு. இதுக்கு எதிர்ப்பும் இருக்கு, ஆதரவும் இருக்கு. ஆதரவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ பேருக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்குது. அதாவது குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதவங்க, பெண்கள் வந்து வாய்ப்பு இல்லாதவங்க, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இது பெண்களுக்கான பிரத்யேகமாக இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விசேஷம். அதை எடுத்தாச்சுன்னா பெண் இனமே தேவையில்லை அப்படிங்கிற இடத்துக்கு இது வரும். அப்படி வருமான்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோபோட்டை ஆர்டிபிஷியல் உமனாக மாத்துறாங்க. அதாவது பெண்ணுக்கு பதிலாக கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆண்களுக்கு பதிலாகவும் கொண்டு வராங்க. அதாவது கர்த்தர் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். இப்ப அந்த ஆண் பெண்ணே இல்ல, ஆண் பெண்ணுக்கு பதிலாக இது வருது. இது பார்க்கறதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆணுக்கு துணையா ஆர்டிபிஷியல் பெண், ஒரு பெண்ணுக்கு துணையா ஆர்டிபிஷியல் ஆண், இப்படி தானே பார்க்கிறோம். ஒரு காலத்துல ஆணும் பெண்ணுமே இல்ல, ஆர்டிபிஷியல் ஆண், ஆர்டிபிஷியல் பெண், இவர்கள் சேருவார்கள். இவர்களுக்கு ஆர்டிபிஷியல் ஊம்பு இருக்கும். இதை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்துவாங்க. நடத்த முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் மூணாவது ஏஐயோடைய மிக முக்கியமான விஷயம்.
அல்பேனியா நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, முழுவதுமாக ஏஐ கேபினெட், மந்திரிகளே இல்லாத ஏஐ டெக்னாலஜி மூலமா ரோபோட்டால நடத்தப்படுகிற ஒரு கேபினெட்டை ரெடி பண்றாரு. அவரே சொல்றாரு. அதுக்கு அவர் 3 முக்கியமான காரணம் சொல்றாரு. ஒன்று, முதலாவதாக கரப்ஷன், அதாவது லஞ்சமே இருக்காது. முழுவதுமாக மிஷினே நடத்தும். அப்போ இந்த லஞ்சம் வாங்கிட்டு அது வேலை பார்க்குது அப்படிங்கிற கான்செப்ட் எதுவுமே வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது. அது லஞ்சம் வாங்காது, தண்டனையை கொடுக்கும். அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஏஐ நிறைய தண்டனை கொடுத்ததை நம்ம பார்த்துருக்கிறோம். ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெப்போட்டிசம், அதாவது எனக்கு பின்னாடி என் பசங்க, ஃபேமிலி, இந்த ஃபேமிலிக்காக சில காரியங்களை விட்டு கொடுக்கறது, ஃபேமிலிக்காக அரசு இயந்திரத்தை மிஸ்யூஸ் பண்றது, இப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? இது எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இது சொல்றது அல்பேனியன் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. ஸோ ஏஐ வந்து நேரடியாக உள்ளதை உள்ளபடி வேலை செய்யும். இப்போ இதை கேட்கும் போது நமக்கே கொஞ்சம் ஆமா பரவாயில்ல, இந்த மாதிரி சுய விருப்பு வெறுப்பு இல்லாம, அதாவது தாய் தகப்பன் அண்ணன் தம்பி இதெல்லாம் பார்க்காம சட்டத்தை சட்டமா பயன்படுத்துறது எவ்வளவு பெரிய விஷயம். இதை கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே மக்கள் இதனால அதிகமாக நெப்போட்டிசம்ல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க உலகளாவிய. மூணாவது மிக முக்கியமானது, முரண்பாடு இல்லாத ஒரு அமைச்சரவை. அதாவது என்னன்னு கேட்டா, ஒரு அமைச்சர் சொல்றாரு, அதுக்கு இன்னொரு அமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா, எதிர்ப்பு கிளம்புகுது இல்லையா? அதுக்கு பதிலாக ஒத்த கருத்துடைய ஏஐ டெக்னாலஜி உள்ள மினிஸ்டர்ஸ் இவங்க அத்தனை பேரும் ஒரே ப்ரோக்ராம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒன்று கொண்டு வராருன்னா எதிர்ப்பே இருக்காது. அத்தனை பேரும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் அதுல உள்ள அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு டிஸ்அட்வான்டேஜ் பத்தி எதுவும் அவர் பேசவே இல்லை, அட்வான்டேஜ் பத்தி மட்டும் தான் பேசியிருக்காரு. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. முதல் முதலாக வேலை செய்கிற ரோபோட்ல ஆரம்பிச்சு, அப்புறம் போலீஸுக்கு, அப்புறம் மிலிட்ரி ஆகி, அதுக்கப்புறம் ஆண் பெண், கணவன் மனைவி, பாஸ்டர், பிரீஸ்ட் அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ ஆளுகை செய்கிற இடத்துக்கு வருது. இன்னும் ஒருத்தே ஒன்று தான் இருக்கு. அதுக்கு மேல ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காரு. அந்த இடத்துக்கு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பாருங்க. இப்ப சிஇஓஸ், ஆஃபீஸ் சிஇஓலாம் அதுவே மாறிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டராகவும் மாறும். இதைத்தான் நாம் சொல்றோம். வெளிப்படுத்தல் 13:15 வசனம் தெளிவா சொல்லுது, உலகத்தை ஆளுகை செய்ய போகிற மிக முக்கியமான பார்க்கும் பேசும் சிலை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆவியை கொடுக்கக்கூடியது எல்லாம் 100% ரெடியாக இருக்கிறது. கடைசி முழுவதுமாக ஒரு மிஷின் உலகத்தை நடத்தக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, மனுஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஜெஃப்ரி ஹில்டன், இந்த ஏஐயோடைய ஃபாதர், அவரே சொல்றாரு, இது மனித சமுதாயத்தையே எராடிகேட் பண்ணிடும், மொத்தமா அழிச்சிடும், கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தின மேலும் விவரங்கள், மேலும் காரியங்கள் வருமானால் உங்களுக்கு நேற்று வரையில் சொல்லுகிறோம். கடைசியாக ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இது மிக முக்கியமாக வலைத்தளத்தில் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு வலைத்தளத்தில் வந்ததான ஒரு செய்தி. இதை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதை பற்றி நான் ஒரு காஷன் கொடுத்துட்டே இருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், லே ஆஃப், அதாவது மனிதர்களை வேலையை விட்டு தூக்குவது, அவங்க ஒரு கம்பெனிஸ் வேலையை விட்டு தூக்குறது, இது சாதாரணம். ஒரு கம்பெனியில் வேலைக்கு வேணாம்னு சொல்றது. ஆனால் இந்த 2025 இருக்குல்ல, இது அதிகமாக இந்த சரித்திரத்திலேயே இவ்வளோ அதிகமாக லே ஆஃப்ஸ் நடந்த வருஷமே கிடையாது. நான் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட்ல இருந்து பின்னோக்கி எத்தனை பேர் வேலை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டே வரேன், கவனிங்க.
ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி சிஎஸ்எல்ல இருந்து 3000 பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 18ஆம் தேதி எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டை அப்ளையன்ஸ் டிவிஷன் ஸ்டாஃப்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 16 ஜான் டெரி 238 பேர் எம்ப்ளாயீஸ் அவங்க லே ஆஃப் கொடுத்துருக்காங்க. August 14 Dentsu group of slash 3400 பேர் ஃபாரின் ஜாப்ஸ் வெளியே எடுத்திருக்கிறாங்க. August 13 centre care lay off 535 workers பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஆகஸ்ட் மாசத்துல மட்டும் நடந்தது. ஜூலை மாசத்துல அதை விட மோசமா நடந்திருக்குது. முதலாவதாக டிசிஎல், அதுல இருந்து 12,000 பேர் வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. சான்டாண்டர் யூகே 2000 பேர் வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. டியூக் யூனிவர்சிட்டி இதுல இருந்து 600 ஸ்டாஃப்ஸை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. இன்டெல் 24,000 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. பாஸ்க் இது 1100 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. லிபர்டி குளோபல் 800 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. ஜாக்வார் லேண்ட் ரோவர் 500 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. செரப்டா தெரபிட்டிக்ஸ் 500 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அலாஸ்கா ஏர் 252 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. இன்டீட் அண்ட் கிளாஸ்டோர் 1300 பேரை வேலை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. போர்ட்லாண்ட் ஜெனரல் எலக்ட்ரிக் 300 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட் 9000 பேரை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. கிளர்க்ஸ் 1200, அலையன்ஸ் 650, இன்டெல் 10,000 பேர். இதெல்லாமே ஜூலை மாசத்துல மட்டும் வேலையை விட்டு தூக்கிறாங்க. யோசித்து பாருங்க, எத்தனை லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறாங்க. அப்போ இந்த வேலையை இவங்களாம் இழந்துட்டாங்களே, இந்த இடத்துக்குலாம் யார் வந்தது? இந்த வேலையெல்லாம் யார் பார்த்தது? அப்போ வேலையே இல்லையா அப்படின்னா இல்ல, அத்தனைக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேலைக்கு வந்துருச்சு. அந்த இடத்தையெல்லாம் மிஷின்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிருச்சு. இது ஒரு மிக மோசமான முடிவை நோக்கி போகிறது. மனிதர்கள் வேலையை இழக்கும் பொழுது ஒன்று அவர்கள் சூசைட் பண்ணிக் கொள்வார்கள், இல்லை குடும்பத்தை நடத்துவதற்கு தவறான பாதைக்கு செல்ல தொடங்குவார்கள். மனித இனம், சமுதாயம் மிக மோசமான இடத்தை நோக்கி பார்க்க போகிறது. யோவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட மிக மனிதர்களை கொடுமைப்படுத்துகிற காலகட்டம் உருவாய்க்கொண்டே இருக்கிறது. வேதம் சொன்னபடி கடைசி காலத்தின் அடையாளங்கள் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாய் நிறைவேறுகிறது. ஆண்டவர் வெகு சீக்கிரம் வரப்போகிறார். இது எதிலுமே நீங்களும் நானும் சரிப்படுத்த முடியாது. சரிப்படுத்துறதுக்கு ஆண்டவரால் தான் முடியும். மாயையா போலியா ஒருத்தர் சரிப்படுத்துறவனை போல வருவான். இந்த உலகத்தை எல்லாம் சரி, அவனைத்தான் வேதம் அந்தி கிறிஸ்து என்று சொல்லுது. அந்த காலம்தான் நெருங்கிறது. அவனை தேவனாக கடவுளாக மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த காலகட்டத்தில் அதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார்.